श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. அதிகார பரிக்ரஹ பத்ததி, ஸ்லோகம் 143. சாம்ராஜ்யசம்பதிவதாசஜனோச்சிதா த்வம் ராமேன சத்யவச்சசா பரதாய தத்தா சத்வாம் நிவேஷ்ய சரணாவனிபத்ரபீடே பிருத்வீம் புபோஜ புபுஜே ச யசோ விபூதிம். பதபதார்த்தம். ஹே சரணாவணி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவம் நீ, தாச ஜனோச்சிதா தாசர்களுக்கு தகுந்ததாய் இருக்கின்ற, சாம்ராஜ்ய சம்பதிவ சக்கரவர்த்தி பட்டம் போல, சத்யவச்சசா மெய்யான வார்த்தையை உடைத்தாய் இருக்கின்ற, ராமேன ஸ்ரீராமனாலே, பரதாய பரதனையும் பொருட்டு, தத்தா கொடுக்கப்பட்டாய், சக அந்த பரதர், துவாம் உன்னை, பத்ரபீட்டே சிம்மாசனத்தில், நிவேஷ்ய எழுந்தருளப் பண்ணி, பிருத்வீம் பூமியை, புபோஜ காப்பாற்றினார், யசோவிபூதிம் ச கீர்த்தியினுடைய சமிருத்தியையும், புபுஜே அனுபவித்தார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ராமன் வந்து நான் வனவாசத்துக்கு போகிறேன், பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது சத்தியம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார் அவர். அப்போது அப்படி சொன்ன ராமர் ராஜ்யத்தை பரதனுக்கு கொடுத்தேன்னு சொன்ன ராமர் ராஜ்யத்தை கொடுக்கல, ஆனால் பாதுகையை தான் கொடுத்தார். யாருக்கு கொடுத்தார்? எப்பேற்பட்ட ராமன்? சத்தியவச்சசா மெய்யான வார்த்தையுடைத்தாய் இருக்கின்ற ராமனாலே அப்படின்றார். ஸோ அவர் வந்து சத்தியம், ராமோ த்விர்ணாபிபாஷத்தேன்வா, ரெண்டாவது பேச்சு கிடையாது ராமனுக்கு. அப்பேற்பட்டவர் பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுக்கல, ஆனால் பாதுகையை தான் கொடுத்தார். ஆனால் இங்கே பதம் என்ன? அப்பேற்பட்ட பரதன், அந்த பரதர் உன்னை சிம்மாசனத்தில் எழுந்தருள பண்ணி பிருத்வீம் புபோஜ பூமியை காப்பாற்றினார் அப்படிங்கிறார். அப்போ பூமியை காப்பாற்றினது யாரு? பரதன்கிறார். ஆனால் ராணியாக இருக்கிறவ பாதுகை தானே அப்படின்னா இந்த இடத்துல ஒரு திருஷ்டாந்தம் காமிக்கிறா பெரியவாள்லாம். அதாவது சாதாரணமாக ஒருத்தர் ராஜாவாக இருக்கிறதுக்கும் கர்மயோகிகளாக இருக்கிறவா ராஜாவாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ குலசேகர ஆழ்வார், ஜனகர், சீதையோட அப்பா ஜனகர், இவாள்லாம் வந்து கர்மயோகிகளாக இருந்து நாட்டை ஆண்டவா.
இவா ராஜ்யத்தை ஆள்றதுக்கும் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஜனங்கள் ராஜ்யத்தை ஆள்றதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன்னா ஜனகர் வந்து யாக்ஞவல்கியர்கிட்ட வந்து சிஷ்யனாக இருந்தப்போ இந்த வேதாங்கங்கள்லாம் கற்றுன்னு இருக்கார். அப்போ மற்ற சிஷ்யாளுக்கெல்லாம் ஒரே பொறாமை, இவருக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ப்ரிவிலேஜ் கொடுக்குறார், இவர் ராஜான்றதுனால போல இருக்குது, நம்மளோட இவர் வந்து ஆச்சாரியன் வந்து ஜனகரை மட்டும் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறார் அப்படின்னு. இது இவருக்கு தெரிஞ்சிருது, ஆச்சாரியனுக்கு தெரிஞ்சிருது. ஆனால் இவாளுக்கெல்லாம் அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு அவரோட தவசக்தியினால் ஒரு நெருப்பு உண்டாகின மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறார். எல்லா இடங்களும் சுத்தீவிர நெருப்பு பிடிச்சுன்றுத்து அப்படின்ன உடனே மொத்த சிஷ்ய வர்க்கமும் எழுந்து ஓடுறது, ஐயோ என்னோடய வஸ்திரத்தை வளர்த்திருக்கேன், இதை வச்சுருக்கேன், அதை வச்சுருக்கேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு. அப்போ ஜனகர் மட்டும் போகவே இல்லை, அங்கேயே உட்காந்துட்டுருக்கார். இவெல்லாம் அதை எல்லாத்தையும் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்துட்டு ஜனகர் மட்டும் ஏன் போகவே இல்லை அப்படின்னு கேட்டப்ப ஜனகர் சொன்னாராம், அங்கே இருக்கிற எதுவுமே எந்த இல்லையே, எதுவுமே இந்த பூலோகத்தில் எந்த இல்லையே, எந்துன்னு நான் எந்த காப்பாற்றிக்கணும்னு ஓடுற அளவுக்கு எந்த வஸ்து தான் என்னோடது, எதுவுமே இல்லையேன்னாராம். இவாளுக்கு அப்போ நடந்துன்னு இருக்கிற பாடமே அதுதான். அந்த ஒரு இப்போ பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார் இல்லையா, ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் இருக்கணும் எல்லாத்தும் பேர்லேயும், அதாவது பற்றற்ற நிலையில் இருக்கணும். இது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, இதை நான் பண்ணுறேன், அவ்வளோதான், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறது. அதை பற்றின பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது இது வந்து அது புரிஞ்சதுனால தான் ஜனகரானவர் எதுவும் என்னோடது இல்லை அப்படின்னு அந்த டிட்டாச்சு அட்டாச்மெண்ட்டோட இருக்கார் அந்த வாழ்க்கையில். ஆக அதை வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கிறார் அந்த ஆச்சாரியரானவர் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம். ஆக ஒரு கர்மயோகியாக இருக்கிறவ வந்து நாட்டை ஆளும்போது இந்த எந்த வஸ்துவுமே என்ன சேர்ந்தது இல்லை, ஆனால் இதை காப்பாற்றுற பொறுப்பு மட்டும் எனக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு அவள் நாட்டை ஆளுவாள். ஆக இந்த இடத்துல பூமியை காப்பாற்றினார் அப்படின்னா அப்போது பரதனா ராஜா அப்படின்னா ராஜான்றதுக்கு அரசன்றதுக்கு ஒரு அடையாளம் உண்டு. என்ன அப்படின்னா யாரால உத்தரவு போட முடியுமோ, யாரோட வார்த்தைக்கு எல்லாரும் கட்டுப்படுறாளோ அவன் அரசன். இப்போது இங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாம் யாரோட வார்த்தைக்கு கட்டுப்படுறா? பரதனோட வார்த்தைக்கு. அப்போது பரதனுக்கு எல்லாத்துக்கும் உத்தரவு போடுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அப்போ பரதன் பூமியை ஆண்டார்னு சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் அவர் அதை எப்படி எடுத்துட்டார்? பூமியோட பார்வையில் பரதன் ஆண்டார்னு சொல்லலாம். ஆனால் பரதனோட பார்வையில் பாதுகைக்கு உட்பட்டு தான் அவர் ராஜ்யத்தை நடத்துகிறார். ஏன்னா அவர் கர்மயோகி. அதனால் அவர் பாதுகையோட ராஜ்ய அந்த வார்த்தைகளுக்கு உட்பட்டு தான் தான் நடத்துகிறோம் அப்படின்றது புரிஞ்சு பாதுகைக்காக இந்த பொறுப்பை நம்ம நடத்தின்னு இருக்கோம், பாதுகை சொன்னதுனால இதை நான் பண்ணுறேன், என்னோடதுன்னு எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் வந்து ராஜ்யத்தை நடத்துகிறார். இப்போது நமக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், இதை ராஜ்யத்தை அவர் ஏற்றுந்தாலுமே அவர் தானே ராஜ்யத்தை ஆள்ருப்பார், இதுக்கு எதுக்கு பாதுகைன்னு நடுவில் ஒரு இன்டர்மீடியரி மாதிரி எதுக்காக பாதுகையை கொண்டு வரணும்? இப்போவும் அவர் தான் ராஜ்யத்தை ஆள்றார். இந்த சப்போஸ் அவ அப்பா சொன்ன உடனே ஒத்துந்தாலும் அவர் தான் ராஜ்யத்தை ஆள போகிறார். ரெண்டுத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா அந்த வித்தியாசத்தை காமிக்கிறார் சுவாமி இங்கே. பிருத்வீம் பூமியை புபோஜ காப்பாற்றினார். யசோ விபூதிம் ச கீர்த்தியினுடைய சமிருத்தியையும் புபுஜே அனுபவித்தார். அதாவது இப்போ அவ அப்பா சொன்ன உடனே இந்த ராஜ்யத்தை ஏத்துந்தார்னா, இல்லை ராமன் சொன்ன உடனே இந்த ராஜ்யத்தை ஏத்துந்தான்னா, அப்போது இவர் ராஜாவாக இருந்திருப்பார், ஆண்டிருப்பார். இப்போவும் அதை பண்ணுறார். ஆனால் என்ன அப்படின்னா அப்போது அவருக்கு ஒரு பழி வந்திருக்கும். ஓ, அண்ணா ஆள வேண்டிய ராஜ்யத்தை இவன் எடுத்துட்டான் பாருன்னு ஒரு அபகீர்த்தி வந்திருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆச்சு? யசோ விபூதி கீர்த்தியினுடைய சமிருத்தியையும். ஆக சுவாமி நமக்கு இங்கே சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மனசார பாதுகையை ஏத்துண்டு பாதுகை கிட்ட பக்தியோட ஒரு வேலையை நம்ம பண்ணும்போது, நம்மளா ஒரு வேலை எடுத்து பண்ணுறோம், அதுக்கும் பலன் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு வேலையையும் பாதுகை கிட்ட சமர்ப்பிச்சுட்டு இது பாதுகை சொல்கிற வேலை அதனால் நான் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்து பண்ணும்போது அதில் இருக்கிற பழிபாபங்கள்லாம் கூட தீர்ந்து நமக்கு பண்ணுற வேலைக்கான பலனும் கிடச்சிடும், நம்மளுக்கு கூடுதலாக ஒரு கீர்த்தியும் கிடைக்கிறது. ஏன்னா நான் இதை வந்து அந்த மைண்ட் செட்டில் பண்ணுறேன், இது பாதுகை கொடுத்த வேலை அதனால் பண்ணுறேன்ற மைண்ட் செட்டில் பண்ணும்போது அது தப்பாகவும் ஆகாது, அதனால் பழிபாபங்களும் வராது, ஆனால் அந்த வேலையும் நல்லபடியாக முடியும். இதை தான் கிருஷ்ணர் சொன்னார், பலனை எதிர்பார்க்காம உன்னோட கடமையை மட்டும் பண்ணணும். அதுதான் சுவாமியும் இங்கே இன்சிஸ்ட் பண்ணுறார். ஆக இப்போ நமக்கு வந்து இவர் சொல்லி கொடுக்கறது என்ன இந்த ஸ்லோகத்தின் மூலமாக அப்படின்னா, எந்த ஒரு வேலையை நம்ம பண்ணணுன்னாலும் அது நம்மளோட வேலை, இது நான் எப்படி பண்ண போகிறேன், நான் எப்படி இதை கம்ப்ளீட் பண்ணுவேன், நான் எப்படி இதை அச்சீவ் பண்ணுவேன், இந்த மாதிரி எடுத்துக்காம பாதுகை எனக்கு கொடுத்த வேலை இதை நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பாதுகையே ஹெல்ப் பண்ணுவான்னு நம்ம நம்பினோன்னா நமக்கு அந்த வேலையும் முடியறது, அது கூட கீர்த்தியினுடைய சமிருத்தியும் கிடைக்கிறது அப்படிங்கிறத நமக்கு சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு டெய்லி ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பக்தியை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் சுவாமி இதன் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.